கடந்த பத்தாண்டுகளில் கைத்தறித்துறை நாடு முழுவதும் புதிய அங்கீகாரத்தையும் வலிமையையும் பெற்றுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்த பிரதமர் இதனை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் எம் எஸ் சுவாமிநாதன் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டு உரையாற்றிய அவர், இந்தியாவின் உணவு பாதுகாப்பை தமது வாழ்நாள் லட்சியமாக கருதி உழைத்த எம் எஸ் சுவாமிநாதன் அறிவியலை பொது தொண்டுக்கான ஒரு ஊடகமாக பயன்படுத்தினார் என பிரதமர் தெரிவித்தார். விவசாயிகள் மற்றும் மீனவர்கள், பால் விவசாயிகளின் நலனில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றார். முன்னதாக நிகழ்ச்சியில் உரையாற்றிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் நாட்டில் எண்பது கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் பொருள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இயற்கை வேளாண்மையை தேசிய இயக்கமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு பாடுபட்டு வருவதாக சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் வழிமுறைகளை கண்டறிந்தவர் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். எம் எஸ் சுவாமிநாதனின் பிறந்த நாளையொட்டி சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் தலைசிறந்த வேளாண் அறிவியலாளர் மற்றும் பசுமை புரட்சியின் தந்தை என பாராட்டப்பட்டவர் பாரத ரத்னா எம் எஸ் சுவாமிநாதன் என்று கூறினார். சக அறிவியலாளர்களோடு இணைந்து இவர் மேற்கொண்ட கூட்டு முயற்சி மற்றும் வேளாண் கொள்கைகளின் காரணமாக தேசத்தின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பசுமை புரட்சிக்கு வழிவகுத்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் நினைவு தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள ஊடகப் பதிவில், நோபல் விருதாளர், கவிஞர், தத்துவ ஞானி மற்றும் தேசியவாதியான ரவீந்திரநாத் தாகூருக்கு பணிவான வணக்கங்கள் என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தேசிய கீதத்தையும் காலத்தை கடந்த பல படைப்புகளையும் அளித்த அவரது பாரம்பரியம் இந்தியாவின் கலாச்சாரம், அறிவுசார் பயணத்தின் ஒளிரும் விளக்காக திகழ்கிறது என்று எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். உலகின் நண்பனாக இருக்க இந்தியா விரும்புகிறது என்று அதன் பிரதமர் narendramodi உறுதியளிக்கும் போது, பிலிப்பைன்ஸ் மக்களாகிய தாங்கள் இந்தியர்கள் மற்றும் பிரதமரின் நேர்மையை உணர்வதாக பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாட் மார்க்கோஸ் தெரிவித்துள்ளார். தில்லியில் பேசிய அவர், எதிர்காலத்தை பார்க்கும்போது பிலிப்பைன்ஸும் இந்தியாவும் நமது உலகை வலுப்படுத்த தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நமது ராஜதந்திர முயற்சிகள் தற்போதைய உலகளாவிய நிர்வாக கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற பிலிப்பைன்ஸ் அதிபர், இந்த கட்டமைப்புகள் புவிசார் அரசியல் அதிர்ச்சிகளை தாங்கும் வகையில் இருக்க வேண்டும் என்றார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி அண்ணா சாலை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பேரணியின் முடிவில் அறிஞர் அண்ணா, கருணாநிதி ஆகியோரது நினைவிடங்களில் முதலமைச்சர் மற்றும் பலர் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சென்னையில் ஐந்தாவது நாளாக தொடரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் தலைநகரமே குப்பை கூடமாக உருமாறி கிடப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், குப்பைகளால் வீசும் துர்நாற்றம் கோட்டைக்கு வந்தடையவில்லையா முதல்வரே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் மலையாக குவிந்து கிடக்கும் குப்பைகளை தாண்டி குதித்துச் செல்கிறார்கள் என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், சாலையில் பயணிக்கும் பொதுமக்கள் துர்நாற்றம் பொறுக்காமல் மூக்கை மூடிக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். எங்கு எப்பொழுது என்ன பெருந்தொற்று உருவாகுமோ என அனைவரும் பதற்றத்தில் உள்ளனர். ஆனால் சென்னை மேயர் பிரியா உள்ளிட்ட ஆளும் அரசைச் சேர்ந்த அதிகாரிகளோ அமைச்சர்களோ முதலமைச்சரோ போராடுபவர்களின் கோரிக்கைகளுக்கு இதுநாள் வரை செவி மடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் சிறப்பு எஸ்ஐ கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த மூன்றாவது நபரான மணிகண்டன் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். கைது செய்ய சென்ற காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமாரை வெட்டிவிட்டு தப்ப முயன்றபோது தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்பும் தகுதியுடைய மூத்த குடிமக்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இதற்கு ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருப்பதோடு அதற்கான வருமான சான்றிதழை வட்டாட்சியரிடமிருந்து பெற்று இணைக்க வேண்டும். போதிய உடல் தகுதிகள் உள்ளதற்கான மருத்துவ சான்றுடன் ஆதார் நகல் இணைக்கப்பட வேண்டும்.